السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله الذي هدانا لهذا وما كنا لنهتدي لولا أن هدانا الله. எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ரமலானுடைய மாதத்தின் இரவு நேரங்களில் அல்லாஹ்விற்கு செலுத்த வேண்டிய வணக்க வழிபாடுகளை செலுத்தியவர்களாக அல்லாஹ்வை பற்றியும் அவனது மார்க்கத்தை பற்றியும் அறிவதற்காக நாம் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் கூறிய இஜ்தனிபு அஸ்ஸபஅல் மூபிகாத், உங்களை அழித்து ஒழிக்கக்கூடிய ஏழு பெரும் பாவங்களை விட்டு நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கூறிய அந்த ஹதீஸின் அடிப்படையில் அந்த பாவங்களை பற்றியான சில செய்திகளை நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் அகலுல் மாலல் யதீம், அனாதையுடைய சொத்தை சாப்பிடுவது. அல்லாஹ்வுடைய தூதர் இதை பெரும் பாவங்களில் ஒரு பாவமாக நமக்கு அறிவிப்பு செய்திருக்கின்றார்கள். அன்பிற்கினியவர்களே, பொதுவாக இது இஸ்லாமிய மார்க்கத்தை பார்த்தால் ஆச்சரியமாக இருக்கும். ஆனால் உண்மையிலேயே சொல்ல வேண்டும் என்றால் ஆச்சரியப்படுவதற்கு எதுவும் இல்லை. ஏனால் இது அல்லாஹ்வுடைய மார்க்கமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இந்த இஸ்லாமிய மார்க்கம் எல்லா வகையிலும் நமக்கு நலவை நாடக்கூடியதாகவும் எல்லா விஷயங்களையும் நமக்கு சொல்லித் தரக்கூடியதாகவும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு மனிதன் பிற மனிதனிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், ஒரு மனிதன் எப்படி தன் தாய் தந்தையிடம் நடந்து கொள்ள வேண்டும், ஒரு மனிதன் எப்படி வாழ வேண்டும், ஏன் எப்படி அவன் கழிவறைக்கு செல்ல வேண்டும் என்பது உட்பட இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருது. அதே மாதிரி எப்படி ஒரு அனாதையோடு நம்ம நடந்து கொள்ளணும்னு இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லித் தருது. அன்பிற்கினியவர்களே, இந்த அனாதையுடைய விஷயத்தை பொறுத்தளவில் இந்த இஸ்லாமிய மார்க்கம் மிக கடுமையாக இந்த இஸ்லாமிய மார்க்கம் நம்மளுக்கு சட்டங்களை வச்சிருக்கு. இந்த அனாதையோட விஷயத்துல ஒருத்தன் இந்த அனாதைய கீழ்த்தனமா பார்க்கிறான், ஒரு அனாதையை ஒருத்தன் தவறாக பார்க்கிறான் அப்படின்னா அவன் விளங்கி கொள்ளணும், அவன் பயந்து கொள்ளணும். அவன் அல்லாஹ்வுடைய தூதரையும் அப்படிதான் பார்க்கிறான். ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த பூமிக்கு வரும் பொழுது அனாதையாகத்தான் வந்தார்கள். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையில சொல்றான், அரஐத்தல்லதி யுகத்திபு பித்தீன் நபியே, நீர் இந்த மறுமை நாளை பொய்ப்பிக்கக்கூடியவரை நீங்க பார்க்கலையா? ஃபதாலிகல்லதி யதுஉல் யதீம், அவர்கள் அனாதைகளை விரட்டக்கூடியவர்களாக இருக்கிறாங்க அப்படின்னு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமுறையில் சொல்றான். அன்பிற்கினியவர்களே, மறுமை நாளை பொய்ப்பிக்கக்கூடியவர்களை பற்றி சொல்லும் பொழுது, அவர்களுடைய பண்புகளை சொல்லும் பொழுது அல்லாஹ் இங்க என்ன சொல்றான்? அனாதைகளை விரட்டக்கூடியவர்களாக இருக்கிறாங்க என்று, அனாதையை விரட்டக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மறுமையை பொய்ப்பிக்கக்கூடியவர்கள் இங்க சொல்றான். இந்த அனாதையை விரட்டக்கூடிய விஷயத்திலே அல்லாஹ் இப்படி சொல்லும் பொழுது, அனாதையுடைய சொத்து விஷயத்தில், அனாதையுடைய அந்த பொருளாதார விஷயத்தில் இந்த இஸ்லாமிய மார்க்கம் எவ்வளவு கண்டிக்கின்றது தெரியுமா? அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையில சொல்றான், இன்னல்லதீன யஅகுலூன அம்வாலல் யதீம் அம்வாலல் யதாமா குல்மன். யார் அநியாயமான முறையில யதீம்களுடைய அனாதைகளுடைய பொருளாதாரத்தை சாப்பிடுறானோ அவன் உண்மையிலேயே அந்த பொருளாதாரத்தை சாப்பிடல, உண்மையிலே அந்த யதீமுடைய குடிபானத்தை குடிக்கல, உண்மையிலேயே அந்த யதீமுடைய உணவை உண்ணல, மாறாக அவன் சாப்பிடுவதெல்லாம் நரகத்தின் நெருப்பு என்று, நெருப்பை தான் அவன் சாப்பிட்டுக் கொண்டிருக்கின்றான் என்று இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு சொல்லுது. அன்பிற்கினியவர்களே, வெறுமன உணவை குறித்து இது சொல்லல, சொத்துக்களை குறித்து இது சொல்லுது. உண்மையிலே உணவை குறித்து சொன்னாலும் ஒரு மனிதன் இந்த துன்யாவில் வாழ வேண்டும் என்றால் அடிப்படையாக இருந்து கொண்டிருப்பது உணவுதான். அப்ப இந்த உணவையே நீ சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லும் பொழுது அன்பிற்கினியவர்களே, அவருடைய சொத்து, நான் உணவை சாப்பிட மாட்டேன், மாறாக அவருடைய பொருளாதாரத்தை நான் கொண்டு சந்தோஷமாக இந்த உலகத்தில் வாழ்ந்துப்பேன் என்றால் இஸ்லாமிய மார்க்கம் அதை தான் உண்மையாக கண்டித்துக் கொண்டிருக்கின்றது. யார் அனாதையுடைய சொத்தை அபகரிச்சு அதன்படி வாழ்கின்றானோ அவனுக்கு நாளை மறுமை நாள்ல நரகத்தை அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கின்றார். எல்லாம் அல்ல அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, இன்னைக்கு நம்ம சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்னதுன்னா, அனாதை இல்லத்துக்கு போறாங்க, அங்க ஒரு குழந்தையை தத்தெடுக்கிறாங்க, அந்த குழந்தையை வளர்க்குறாங்க. அந்த குழந்தை வயதிற்கு வந்ததுக்கு அப்புறமும் அவங்கள்ட்ட சொல்ல மாட்டேங்கிறாங்க, இந்த குழந்தையை நான் உங்களை தத்து தான் எடுத்தேன், உங்களுக்கு என்று சொத்துக்கள் இருக்குது, உங்களுக்கு என்று உங்க வாப்பா இந்த சொத்துக்களை விட்டுட்டு தான் போயிருக்கிறாரு, இது உங்களுக்குரியது என்று ஒப்படைக்காதவர்களாக நம்ம மக்கள் இருந்து கொண்டிருக்கிறாங்க. அன்பிற்கினியவர்களே, இதை கண்டு நாம் அஞ்சணும், பயப்படணும். ஏனென்றால் ஒரு தகப்பன் அவரை பெற்று அவருக்காக ஒரு சொத்தை வச்சுட்டு போயிருக்கிறார் இந்த உலகத்துல. அப்போ அவங்க இடத்துல சொல்லணும், நான் உண்மையிலே உங்களுக்கான தாய் கிடையாது, உண்மையிலே நான் உங்களுக்கான தகப்பன் கிடையாது, மாறாக நீங்கள் ஒரு அனாதை என்று அவரிடத்துல சொல்ல வேண்டும். சொல்லி அவர்களுக்கான செல்வத்தை அவர்களுக்கு என்ன விட்டு சென்றாங்களோ அதை கொடுக்கணும் என்று இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு தீர்ப்பு வழங்குது. இதுல இருந்து ஒருத்தர் எடுக்கிறான்னா அதுதான் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொன்னாங்க, இஜ்தனிபு அஸ்ஸபஅல் மூபிகாத், உங்களை அழித்தொழிக்கக்கூடிய 7 பெரும்பாவங்கள்ட்ட நீங்க விலகிக் கொள்ளுங்கன்னு அல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க. அப்ப அந்த பெரும்பாவங்கள ஒண்ணுதான் ஏழைகள், அந்த அனாதையுடைய பொருளாதாரத்தை எடுப்பது. அப்ப அன்பிற்கினியவர்களே, அப்ப அந்த பொருளாதாரத்தை எடுக்கவே கூடாதா அப்படின்னு பார்த்தோம்னா எடுக்கலாம். எப்ப எடுக்கலாம்னா, அந்த அனாதையை நம்மளால சரிவர கவனிக்க முடியல, அந்த அனாதையை நம்மளால சரிவர அவர்களுக்கான உணவை வழங்க முடியல, அவருக்கான குடிபானத்தை வழங்க முடியல, அந்த மாதிரியான நேரங்கள்ல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பொருளாதாரத்திலிருந்து அல்லாஹ் அனுமதித்த அளவு வீண்வரையம் செய்யாம அந்த பொருளாதாரத்தை எடுத்து அவருக்கு தேவையான சுகபோகங்களை பூர்த்தி செய்யக்கூடியவர்களாக நம்ம இருக்கலாம். அதையும் அல்லாஹ் கணக்கிடக்கூடியவனாக தான் இருக்கிறான், அல்லாஹ் நன்கு கண்காணிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அதுலயும் நீங்க மாறு செய்யக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் அதை கணக்கிட்டு அதற்கான கூலியை தரக்கூடியவனாக இருந்து கொண்டிருக்கின்றார். அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய இன்னொரு பிரச்சனை என்னதுன்னா, ஒரு தகப்பர் மரணிக்கிறார், ஒரு தந்தை மரணித்து விடுகின்றார். அந்த தந்தைக்கு ஒரு 5-6 குழந்தைகள் இருக்குதுன்னா அதுல மூத்தவர் வயதுக்கு வந்தவராக இருக்கிறாரு, அவருக்கு எல்லா சொத்தும் போயிருக்கு. அவர் என்ன பண்ணணும், இந்த குழந்தைங்க அவங்களோட சகோதரர்கள் வயதுக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த சொத்தை பிரித்து அவங்களுக்கு கொடுக்கணும். ஆனா இங்க அவர் ஒரு மோசடி பண்றாரு. அவர் கல்யாணம் பண்ணிட்டு அவர் சந்தோஷமாக வாழ்றாரு, அவருடைய சகோதரர்களை மறந்து அவர்களை கண்காணிப்பு தான் இருக்கிறாரு. ஆனா அவர்களுடைய பொருளாதாரத்தை அவர் வழங்காம இருந்தாருன்னா, அவர்களுடைய அந்த சொத்துக்களை அவருக்கு வழங்காம இருந்தாங்கன்னா, இதுவும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லக்கூடிய அந்த அனாதையுடைய ஏழையுடைய உணவை, அனாதையுடைய ஏழையினுடைய சொத்தை உண்ணக்கூடியதாக ஆகிவிடும். அதனால இதையும் நம்ம பேணி நம்மளுடைய வாழ்நாள செயல்படுத்தக்கூடியவர்களாக நாம் மாறணும். அன்பிற்குரியவர்களே, இந்த அனாதையுடைய விஷயத்துல ரெண்டு விஷயம்தான். இந்த அனாதையுடைய விஷயத்த இஸ்லாம் சொல்லப்படி நல்லபடியாக நடந்தோம்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்க, நானும் அனாதையும் இப்படி இருப்போம் நாளை மறுமை நாள்ல. அதே நேரத்துல இந்த இஸ்லாமிய மார்க்கம் தடுத்த விடயங்களை செய்து, இந்த இஸ்லாமிய மார்க்கம் அனாதையோடு எப்படியெல்லாம் நடந்து கொள்ளக்கூடாதுன்னு சொல்லியிருக்குதோ அதன்படி நாம நடந்தோம்னா நாளை மறுமை நாள்ல அல்லாஹ் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய நரகத்திற்கு போகக்கூடிய துர்பாக்கியம் நமக்கு நேர்ந்துவிடும் சகோதரர்களே. எனவே அன்பிற்கினிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, இதை கேட்டோமோ அதன்படி வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.